எண்ணப்பதிகம் தில்லையில் அருளியது. திருச்சிற்றம்பலம். பாருருவாய பிறப்பற வேண்டும், பத்திமையும் பெற வேண்டும். சீருருவாய சிவபெருமானே செங்கமல மலர்போல். ஆருருவாய என்னாரமுதே உன் அடியவர் தொகை நடுவே. ஓருருவாய நின் திருவருள் காட்டி என்னையும் உய்யக் கொண்டருளே. உரியேனல்லேன் உனக்கடிமை உன்னை பிரிந்திங்கு ஒரு பொழுதும் தரியேனாயேன் இன்னதென்று அறியே சங்கரா கருணையினார். பெரியோன் ஒருவன் கண்டுகொள் என்றுன் பெய்கழல் அடி காட்டி பிரியேன் என்று என்று அருளிய அருளும் பொய்யோ எங்கள் பெருமானே. என்பே உருக நின்னருள் அளித்துன் இணை மலரடி காட்டி முன்பே என்னை ஆண்டு கொண்ட முனிவா முனிவர் முழு முதலே. இன்பே அருளி என்னை உருக்கி உயிர் உண்கின்ற எம்மானே. நண்பே அருளாய் என்னுயிர் நாதா நின்னருள் நாணாமே. பத்திலனேனும் பணிந்திலனேனும் உன் உயர்ந்த பைங்கழல் காண பித்திலனேனும் பிதற்றிலனேனும் பிறப்பறுப்பாயம் பெருமானே. முத்தனையானே மணியனையானே முதல்வனே முறையோ என்று எத்தனையானும் யான் தொடர்ந்துன்னை இனி பிரிந்தாற்றேனே. காணுமதொழிந்தே நின்திருப்பாதம் கண்டு கண் களி கூர பேணுமதொழிந்தேன் பிதற்றுமதொழிந்தேன் பின்னையம் பெருமானே. தானுவே அழிந்தேன் நின்னினிந்துருகும் தன்மையன் புன்மைகளால் காணுமதொழிந்தேன் நீ வரினும் காணவும் நாணுவனே. பாழ்திரு நீற்றம் பரமனே பரம் கருணையோடும் எதிர்ந்து தோற்றிமை அடியார்க்கு அருள்துறை அளிக்கும் சோதியே நீதியிலே. போற்றி என்னமுதே என நினைந்தேத்தி புகழ்ந்தழைத்தலர் என்னுள்ளே ஆற்றுவனாக உடையவனே என்னை ஆவ என்றருளாயே. ஆற்றுவனாக உடையவனே என்னை ஆவ என்றருளாயே. சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. யாத்திரை 10 தில்லையில் அருளியது. பூவார் சென்னி மன்னன் எம் புயங்க பெருமான் சிறியோமே ஓவாதுள்ளம் கலந்துணர்வாய் உருக்கும் வெல்ல கருணையினார். ஆவா என்ன பட்டன்பார் ஆர்பட்டீர் வந்தொரு படுமின் போவோங்காலம் வந்தது காண் பொய்விட்டுடையான் கழல் புகவே. புகவே வேண்டா புலன்களின் நீர் புயங்க பெருமான் பூங்கழல்கள் மிகவே நினைமின் மிக்கவெல்லாம் வேண்டா போக விடுமின்கள். நகவே ஞாலத்துள் புகுந்து நாயே அனைய நமையாண்ட தகவே உடையான் தனைச்சாரா தளராதிருப்பார் தாம் தாமே. தாமே தமக்கு சுற்றமும் தாமே தமக்கு விதிவகையும் யாமார் எமதார் பாசம் யார் என்ன மாயம் இவை போக. கோமான் பண்டை தொண்டரொடும் அவன் தன் குறிப்பே குறிகொண்டு போமாறு அமைமின் பொய் நீக்கி புயங்கன் ஆழ்வான் பொன்னடிக்கே. அடியாரானீர் எல்லீரும் அகல விடுமின் விளையாட்டை கடிசேரடியே வந்தடைந்து கடைக்கொண்டிருமின் திருக்குறிப்பை. செடிசேருடலை செலநீக்கி சிவலோகத்தே நமை வைப்பான் பொடிசேர் மேனி புயங்கன் தன் பூவார் கழல்கே புகவிடுமே.
விடுமின் வெகுளி வேட்கை நோய் மிகவோர் காலம் இனியில்லை உடையான் அடிக்கீழ் பெருசாத்தொடு உடன்போ வதற்கே ஒருப்படுமின். அடைவோம் நாம்போய்ச் சிவபுரத்துள் அணியார் கதவது அடையாமே புடைப்ப டுருகிப் போற்றுவோம் புயங்கன் ஆழ்வான் புகழ்களையே. புகழ்மின் தொழுமின் பூப்புனைமின் புயங்கன் தாளே புந்தி வைத்திட்டு இகல்மின் எல்லா அல்லலையும் இனியோர் இடையூறு அடையாமே. திகழும் சீரார் சிவபுரத்துள் சென்று சிவன்தாள் வணங்கி நாம் நிகழும் அடியார் முன்சென்று நெஞ்சம் உருகி நிற்போமே. நிற்பார் நிற்க நில்லா உலகில் நில்லோம் இனிநாம் செல்வோமே பொற்பால் ஒப்பாம் திருமேனி புயங்கன் ஆழ்வான் பொன்னடிக்கே. நிற்பீர் எல்லாந் தாழாதே நிற்கும் பரிசே ஒருப்படுமின் பிற்பால் நின்றே பேட்கனித்தாள் பெறுதற் கரியன் பெருமானே. பெருமான் பேரா னந்தத்துப் பிரியாது இருக்கப் பெற்றீர்காள் அருமா லுற்று பின்னை நீர் அம்மா அழுங்கி அரற்றாதே. திருமா மணிசேர் திருக்கதவம் திறந்த போதே சிவபுரத்துள் திருமா லறியா திருப்புயங்கன் திருத்தாள் சென்று சேர்வோமே. சேரக் கருதிச் சிந்தனையைத் திருந்த வைத்துச் சிந்திமின் போரில் பொலியும் வேட்கண்ணாள் பங்கன் புயங்கன் அருளமுதம் ஆரப் பருகி ஆராத ஆர்வம் கூர அருந்துவீர் போரப் புரிமின் சிவன்கழல்கே பொய்யில் கிடந்து புரளாதே. புரள்வார் தொழுவார் புகழ்வாராய் இன்றே வந்தால் ஆகாதீர் மருள்வீர் பின்னே மதிப்பார் யார் மதியுள் கலங்கி மயங்குவீர். தெருள்வீ ராகில் இதுசெய்மின் சிவலோகக் கோன் திருப்புயங்கன் அருள்யார் பெறுவார் அகலிடத்தே அந்தோ அந்தோ அந்தோவே. சிவாயநமக. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
திருப்படை எழுச்சி.
தில்லையில் அருளியது. திருச்சிற்றம்பலம். ஞானவாள் ஏந்துமையர் நாதப்பறை அறைமின் மானமாய் ஏறுமையர் மதிவெண் குடை கவிமின் ஆன நீற்று கவசம் அடைய பூமின்கள் வானவூர் கொள்வோம் நாம் மாயப்படை வராமே. தொண்டர்கால் தூசி செல்லீர் பக்தர்கால் சூழ போய் ஒந்திரல் யோகிகளே பேரணி உந்தீர்கள் திந்திரல் சித்தர்களே கடைக்கூலை செல்மீன்கள் அண்டர் நாடு ஆள்வோம் நாம் அல்லல் படை வராமே. வானவூர் கொள்வோம் நாம் மாயப்படை வராமே. அண்டர் நாடு ஆள்வோம் நாம் அல்லல் படை வராமே. சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.